பாஜக ஆட்சியால் எந்த வளர்ச்சியும் இல்லை. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கான அரசுதான் பாஜக அரசு. சிவகங்கையில் அமைச்சர் உதயநிதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மாவட்ட திமுக சார்பில் கழக மூத்த நிர்வாகிகளுக்கு பொற்கிளி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று ஆயிரத்தி ஐநூறு கழக முன்னோடிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொற்கிளி வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வைரவன்பட்டியில் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட அரங்கில் திமுக சார்பில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திமுக மூத்த முன்னோடிகளை கௌரவிக்கும் விதமாக மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பொற்கிளி மற்றும் பரிசு தொகையை வழங்கும் நிகழ்ச்சியில் நடைமேடை பகுதியில் சென்று மக்களை சந்தித்து மனுக்களை பெற்றார். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, முன்னாள் அமைச்சர் தென்னவன் எம்எல்ஏ தமிழரசி உள்ளிட்டோர் பங்கே ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ரொக்கம், வெள்ளிப் பதக்கம், பாராட்டு சான்றிதழ் அடங்கிய பொற்கிளியை உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். உதயநிதி ஸ்டாலினுக்கு வெள்ளி செங்கோல், ஒற்றை செங்கல் வைத்து திருப்புமுனை ஏற்படுத்தியதால் வெள்ளி செங்கலும் மாவட்ட திமுக சார்பில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி கலந்து கொண்டு பேசியபோது, சிவகங்கையில் நேற்று இரவு பத்து முப்பது மணிக்கு கூட பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தது மகிழ்ச்சியாக இருந்தது. சின்னவர் என்றெல்லாம் பல்வேறு பெயர்களில் அழைத்தாலும் நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக, செல்ல பிள்ளையாகவே இருக்க ஆசைப்படுகிறேன். இன்று உங்களுக்கெல்லாம் பொற்கிளி வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஒரு வருடமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களுக்கு சென்று கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை சந்தித்து வருகிறேன். ஒரு வருடத்தில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு கோடி கழகத்துக்காக உழைத்தவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றார். இன்னும் ஐம்பது நாட்களில் தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தல் தான் நமக்கு மிகவும் முக்கியம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எதிர்க்கட்சியாக இருந்து போட்டியிட்டு முப்பத்தி ஒன்பது இடங்களையும் கைப்பற்றினோம். அதேபோல் உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் காலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்து வெற்றி பெற்றோம். கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் பெற வேண்டும். பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்துள்ளது. தமிழகத்தை மாற்றான் தாய் பிள்ளையாக பாஜக கருதுகிறது. மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை அனைத்தையும் தமிழகத்திற்கு வஞ்சிக்கிறது. ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் வரி கட்டினால் இருபத்தி எட்டு காசு மட்டுமே வழங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வல்லரசாக ஆக்குவோம் என்று சொல்லிவிட்டு இப்பவும் அதையே சொல்லி வருகின்றனர். பாஜக ஆட்சியால் எந்த வளர்ச்சியும் இல்லை. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கான அரசு பாஜக. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் மோடியின் நெருக்கமான நண்பர் அதானி ஆறு வருடங்களில் உலக பணக்காரர்கள் ஆனது மட்டுமே சாதனை. பொது சொத்துக்களை தாரை வார்த்து அதானி வளர்ச்சிக்கு மட்டுமே மோடி செய்து வருகிறார். எடப்பாடி உரிமைகளை கேட்காமல் அடிமையாக இருந்ததைப் போல திமுக இருக்காது. உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் திமுக அடிபணியாது, எதையும் சந்திக்கும் என்றார். ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்ற முதல் மகளிர் இலவச பயண திட்டம், மகளிர் மேம்பாட்டு திட்டங்கள், மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் திட்டம், மருத்துவ முறை, வருவாய்த்துறை என எண்ணற்ற திட்டங்களை செய்து வந்து வருவதால் பக்கத்து மாநிலங்களில் இருந்து நம் மாநில திட்டங்களை பார்த்து செல்லும் அளவு சிறப்பாக முதல்வர் ஆட்சி செய்து வருகிறார்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற வேண்டும் என்றார். பொற்கிளி வழங்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே நேரம் தாத்தாவிற்கு பேரன் செய்யக்கூடிய கடமையாக கருதுவதாக கூறினார். கூட்ட மேடை முன்பு பொது மக்களிடம் மனுக்களை பெற்று சென்றார். தொடர்ந்து தேவக்கோட்டை சென்று ராமநாதபுரம் செல்கிறார்.
மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை. சமீபத்தில் வெள்ளம் வந்தது. நிதியமைச்சர் வந்தாங்க, உள்துறை அமைச்சர் வந்தாங்க. தலைவர் கேட்டாங்க, மக்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். தலைவர் அறிவிச்சு கொடுத்தார். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொடுத்தார். ஆனா இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து ஒரு பைசா கூட வரவே இல்லை. என்ன சொன்னாங்க ஒன்றிய நிதியமைச்சர்? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம் கேட்டேன். அதற்கு உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து டெல்லியில ஒரு பிரஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு, அரை மணி நேரம் பாடம் எடுத்தாங்க. உதயநிதிக்கு மரியாதையா பேச தெரியணும் அப்படின்னு. நான் உடனே அடுத்த நாளே சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா, நான் மரியாதையாவே கேட்கிறேன், உங்க மதிப்புக்குரிய மாண்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு காசை நாங்க கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கட்டிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நாங்க கேட்டோம் அப்படின்னு சொன்னேன். நீங்க கேட்ட மரியாதையை நாங்க கொடுத்துட்டோம், நாங்க கேட்ட வரி பணத்தை எப்ப கொடுப்பீங்க, இதைத்தான் நம்ம கேட்கிறோம். ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தவங்க என்ன தெரியுமா சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவை வல்லரசு நாட்டை மாத்தி காட்டுவேன்னு சொன்னார். இப்போ திருப்பி அதையே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நான் வல்லரசு நாடை மாத்தி காட்டுவேன் அப்படின்றார். இந்த ஒன்பது வருஷத்துல வளர்ந்தது, இந்தியாவுல வளர்ந்த ஒரே குடும்பம் என்னன்னா திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் திரு அதானி அவருடைய குடும்பம் தான். கம்பெனி ஆரம்பிச்சு ஆறே வருஷத்துல உலக பணக்காரர் பட்டியலில் பட்டியலில் இரண்டாவது இடம். உலக பணக்காரர் பட்டியல். நான் அவங்களை இப்ப ஒவ்வொருத்தரையும் நான் பார்க்கும் பொழுது தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய மறு உருவமாக, இனமான பேராசிரியர் தாத்தாவுடைய மறு உருவமாக தான் நான் உங்களை எல்லாம் பார்க்கின்றேன். எனவே இளைஞரணியை கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நீங்கள் உங்களுடைய கைகளை பிடித்து எங்களை வழிநடத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பளித்த அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட சிவகங்கை மாவட்ட பிராமண முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சி நடைபெறும். சாப்பிட்டுட்டு எல்லாரும் அரங்கத்துக்கு.